வணக்கம், நான் சுஜித்ரா, Sounds Good Suji's சேனலில் இருந்து. இன்னைக்கு நம்ம நட்சத்திர வரிசையில வந்து திருவோண நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். இது மகர ராசியில் உள்ள நட்சத்திரம். மகர ராசியின் அதிபதி வந்து சனி பகவான். இது சுக்கிரதோஷம் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் தோன்றியவர் வந்து வாமனர், விபீஷணர், அங்காரகர். இந்த 3 பேருமே வந்து இந்த நட்சத்திரத்தை தான் பிறந்தா இருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த நட்சத்திரத்தை இவங்க பிறந்ததுனால இவங்களோட குணாதிசயங்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்த யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படின்னா நன்றாக படிப்பார்கள். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா எல்லார்கிட்டையும் உடனே பழகிட மாட்டாங்க, கொஞ்சம் யோசிச்சு தான் பழகுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நன்றாக சேமிப்பார்கள். கடின உழைப்பாளி. தன் குடும்பத்தை வந்து ரொம்பவும் மிகவும் விரும்புவார்கள். ரொம்ப பாசம் மிக்கவர்கள். ஆன்மீகத்திலையும் இந்த குருமார்களிடமும் வந்து ரொம்ப மதிப்பு மிக்கவர்கள். இப்படிலாம் நிறைய சொல்லிட்டே போகலாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இந்த இனிப்பு பலகாரம்லாம் ரொம்ப பிடிக்கும். அதுவும் முக்கியமா வந்து இந்த பால்ல செஞ்சிருப்பாங்க. பால்ல வர இனிப்பு பலகாரம் செய்யற இனிப்பு பலகாரம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க குணாதிசயத்திலே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு குணாதிசயம் இருக்கு. அதாவது என்னன்னா, எங்கேயாவது தார தப்பட்ட சத்தம் இதெல்லாம் இருந்து அடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சத்தம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த சத்தத்தை நோக்கி இவங்க வந்து போய் அங்க போய் எப்படியாவது பார்க்கணும், இல்லை அங்க இருக்கணும், அந்த சத்தத்தை கேட்கணுன்றது வந்து ரொம்ப விருப்பம் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க பேசுறதுக்கு முன்னாடி தலையை வந்து இப்படி நடு தலையில வந்து இப்படி சொரிஞ்சுக்கிட்டு தான் பேசவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த மகர ராசியில பிறந்தவங்க முக்கால்வாசி பேர் அப்படிதான் இருப்பாங்க. இந்த திருவோண நட்சத்திரத்துல வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகுனா கண்டிப்பா வந்து அந்த வீட்டுல வந்து ஒரு ஆசிரியர் கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியரோ குருமார்களோ கண்டிப்பா அந்த வீட்டுல வந்து இருப்பாங்க. திருவோண நட்சத்திரத்துல ஒரு எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அந்த வீட்டுல வந்து ஆசிரியரோ இல்ல குருமார்களோ யாராவது ஒருத்தர் கண்டிப்பா இருப்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். இவங்க வந்து இப்போ யாராவது ஒருத்தர் அவங்க கிட்ட ரகசியத்தை சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ரகசியத்தை வந்து கண்டிப்பா தன் உயிர் போனா கூட மத்தவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதை நம்ம அவங்க கிட்ட சொன்ன ரகசியத்தை அவங்களுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. அது திரும்ப வந்து அவங்களே கேட்டா கூட அவங்க வந்து யோசிப்பாங்க சொல்றதுக்கு. அந்த மாதிரி அந்த ரகசியத்தை எல்லாம் வந்து பாதுகாக்கிறவங்க தான் வந்து இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள். இவங்களுக்கு இந்த கலை இதெல்லாம் ஆர்வம் இருக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இதுலெல்லாம் ஆர்வம் இருக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணணும்னா தன்னோட வாழ்க்கையை வந்து எளிமையா காட்டிக்கணும். இவங்க ரொம்ப ஓவரா இருக்குதுன்றதுக்காக அதெல்லாம் ரொம்ப வெளிப்படுத்தி காட்டினாலோ இல்லை தன்னோட வாழ்க்கையை வந்து அவங்க வாழறது வந்து எளிமையா வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில வந்து நல்லபடியா முன்னேற முடியும். ஆனா என்ன பண்ணாலும் இவங்க போராடி தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதி இருக்கிறது. இவங்க போராடி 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 ஜெயித்து கடைசியா ஒரு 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 நாள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவோண நட்சத்திரத்துல வந்து சுக்கிரதோஷம் இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? சுக்கிரதோஷம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். சுக்கிரதோஷம்னா ஏதாவது இந்த காதல் இவங்க காதல் வயப்படுவார்கள். இந்த காதல் வயப்படும் போது இந்த காதலால இவங்களுக்கு சில பிரச்சனைகளும் வரும். ஒண்ணு, இவங்க வந்து முதலே காதலித்துட்டு அது வந்து நிறைவேறாம போச்சு, வேற ஏதாவது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்கன்னா அப்ப இவங்களுக்கு என்னன்னா ஆல்ரெடி இவங்களுக்கு வந்து கல்யாண வாழ்க்கைன்றது வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். ஸோ பிரச்சனையா தான் இருக்கும். அப்படி பிரச்சனையா இருக்கும்னா அது இந்த மாதிரி ஒரு சுக்கிரதோஷத்தால கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதாவது ஏற்கனவே காதலிச்சு அது தெரிய வந்து கூட பிரச்சனை வரலாம். அப்படி இல்லைன்னா நான் சொல்லியிருக்கேன், சுக்கிரன் சொன்னேன்னா அது வந்து கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் சொல்லலாம். அவங்க சாதாரணமா அவங்க கிட்ட போய் பேசினாலோ இல்லது அந்த மாதிரி ஒரு பெண்கள்கிட்ட ஏதோ பழக்க வழக்கம் வச்சிருந்தா கூட அவங்களுக்கு இந்த என்ன இங்க என்ன ஆகும்னா வீட்டுல வந்து அது பெரிய பிரச்சனையா மாறிடும். பிரச்சனையா மாறி அதனால அவங்களோட குடும்ப வாழ்க்கையில வந்து சில ப்ராப்ளம் வந்துட்டு அது வந்து குடும்ப வாழ்க்கை வந்து நல்லா இருக்காது அப்படின்றதையும் சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சுக்கிர தோஷம் உள்ளவர்களுக்கு வந்து பொருளாதாரத்திலையும் கூட நிறைய அவங்க வந்து கஷ்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த சுக்கிர தோஷம் போகணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா என்ன பண்ணணும்னா, கல்யாணமாகாத கன்னி பெண்கள், ஏழை கன்னி பெண்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்கு வந்து இவங்க அந்த கல்யாணத்துக்காக ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். முக்கியமா இந்த தாலிலாம் வாங்கி கொடுக்கறதுக்கெல்லாம் வந்து ஃபினான்ஷியலா கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா அதெல்லாம் வந்து அவங்க சுக்கிர தோஷத்தை குறைக்கும். ஆன்மீகப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிர தோஷத்தை எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வெள்ளிக்கிழமை தோறும் அந்த சுக்கிர ஓரையில் வந்து மகாலட்சுமியை வேண்டினாங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பூஜை செஞ்சிட்டக்கு அப்புறமா வந்து ஏதாவது ஒரு சின்ன குழந்தைங்க இருக்குல்ல, கல்யாணமாத கன்னி பெண்களும் அதுக்கப்புறம் அந்த சின்ன பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்வீட்ஸ் வந்து இவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா, ஸ்வீட்ஸ் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு இனிப்பு பலகாரமா கொடுத்தாங்கன்னா அது வந்து அந்த சுக்கிர தோஷத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும்னு சொல்லலாம். ஸோ இவங்க என்ன பண்ணணும்னா, வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையில் வந்து மகாலட்சுமி வந்து கும்பிட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா இவங்களுக்கு இந்த சுக்கிர தோஷம் வந்து குறையும். இந்த சுக்கிர தோஷத்தால இவங்களுக்கு வர டிசீஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுக்கு சாதாரணமாவே வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம் வரலாம், அப்புறமா வந்து இந்த யுரைனரி சம்மந்தப்பட்ட டிசீஸ்லாம் வரலாம். அதுக்கப்புறம் நீர்நிலை, நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் இவங்களுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. சந்திரன் இவங்களுக்கு சந்திரனோட நட்சத்திரம்ன்றனால இவங்களுக்கு தன்னோட தாயை வந்து ரொம்ப பிடிக்கும், தாயினா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த மனநிலை வந்து அடிக்கடி வந்து மனசை போட்டு குழப்பிப்பாங்க, தன்னிலையில வந்து இருக்க மாட்டாங்க. எப்பவுமே வந்து ஒரு கேட்டாந்த வால் மாரி மதில் மேல போல மாரி இங்கேயும் அங்கேயும் அப்படியே யோசிச்சுட்டு இருப்பாங்களே தவிர கரெக்டான முடிவு எடுக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதனால அதை போட்டு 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 குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் அவங்க அவாய்ட் பண்ணணும். ஏதாவது ஒரு நல்ல முடிவா நல்லதா வந்து அவங்களா வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்து அதை நோக்கி அவங்க போனாங்கன்னா கண்டிப்பா வந்து அதை ஜெயிக்க முடியும். அதுக்காக அவங்க கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும். போராடினாலும் அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க. ஸோ இதை மாதிரி வந்து எதுலேயுமே வந்து ரொம்ப நேரம் யோசிக்காம அதுக்காக யோசனையே இல்லாமையும் வேகமா ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. ரொம்ப நேரம் அதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கவும் கூடாது. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அது சரி அது செய்யலாமா அப்படின்ற முடிவு எடுத்து அவங்க செய்யணும். ஏன்னா சந்திரனோட நட்சத்திரம்ன்றனால இவங்களுக்கு வந்து சரியான ஒரு மனநிலை இருக்காது. இப்படியும் அப்படியும் மாத்தி மாத்திட்டு இருக்கும். அவங்க வந்து என்ன சொல்றது, எதையுமே வந்து தீர்க்கமான முடிவு எடுக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் அவங்களுக்கு பிரச்சனையாவே இருக்குமே. அது மாதிரி ஏதாவது ஒரு வேலையில போனா கூட ஒரு வேலையிலேயே நிரந்தரமா இருக்க மாட்டாங்க. இங்க இருந்து வேற இடத்துக்கு போலாமா அப்படின்ற மாதிரிலாம் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம எதை எடுத்தாலுமே வந்து ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து கரெக்டா அதெல்லாம் செய்யணும். இதுமாதிரி சுக்கிர தோஷத்துக்கு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களோட சுக்கிர தோஷன்றது குறையும். ஸோ அவங்க இதெல்லாம் பண்ணி தன்னோட முயற்சியிலையும் வந்து ரொம்ப ஸ்டபனா இருந்து ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி நடுவுல கிவ் அப் பண்ணாம அதுலயே நோக்கி போயிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து ஒரு நல்ல நிலைமையை அடைய முடியும். அதனால திருவோண நட்சத்திரக்காரங்க இந்த மாதிரி எல்லாம் செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்து வாழ்க்கையில முன்னேறலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நல்ல பயனுள்ள வீடியோவையும் ஷார்ட்ஸும் நான் உங்களுக்கு வந்து நான் இதுல வந்து போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.